ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது June மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மகர ராசிக்கு June மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் மூன்றிலே இருக்கிறார். முழுமையாக ஏழரை சனி விட்டாகிவிட்டது. உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானுக்கு வீடு கொடுத்தவர் ஆறிலே இருக்கிறார். அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பத்திலும் உங்களுடைய ராசிக்கு இரண்டிலும் விழுகின்றது. ராசிநாதனும் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலன்கள் மதிப்பு, மரியாதை, அந்த கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான குறையும் இருக்காது. உங்களுடைய முயற்சிகளெல்லாம் இனி வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளாக அமையும். இருந்தாலும் அதிகமான இந்த மாதம் உங்களுக்கு பயணங்களும் ஏற்படும். அது பயனுள்ளதாக இருக்கும். அது லாப பயணங்களாகவும் அமையும். இருந்தாலும் அதிகமாக உழைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும் என்பது தெளிவு. அதற்கு காரணம் வீடு கொடுத்தவர் ஆறிலே மறைந்து பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதுதான் அதற்கு காரணம். ஆனால் அடிப்படையான ஒன்றாம் வீட்டு பலனுக்கு எந்த விதமான சங்கடங்களும் வராது. கடந்த காலத்தில் உழைத்த உழைப்புக்கெல்லாம் பலனில்லாமல் போன காலம் மாறிவிட்டது. இனி உங்களுடைய ஒவ்வொரு உழைப்புக்கும் அதற்கேற்ற பலன்கள் கைமேல் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதுதான் இந்த மாத பலன்கள் மிக தெளிவாக தெரி தெரிவிக்கின்ற விஷயங்களாகும் என்பது ஒன்றாம் வீடும் ஒன்றாம் வீட்டு அதிபதியான சனி பகவானும் தெரிவிக்கின்ற விஷயங்களாக இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் சனி பகவானே, அவரும் மூன்றிலே இருக்கின்றார். ரெண்டிலே மூன்றிலே இருந்த ராகு பகவான் ரெண்டிலே இருக்கின்றார். அவரை ஆறிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை இருப்பதினால் ஆக ரெண்டாம் வீட்டிற்கும் குரு பகவானுடைய பார்வையும் ரெண்டாம் வீட்டு அதிபதியான சனியும் குரு வீட்டில் இருப்பதால் ரெண்டாம் வீட்டிற்கு பூரணமாக குரு தொடர்பு கிடைப்பதால் அவர் என்னதான் விரையாதிபதியாக இருந்தாலும் தனக்காரகன் என்பதால் குடும்பத்தில் தனப்பிராப்தியும் தன வருமானமும், ஒருவர் சம்பாதித்தது போய் ஒரு குடும்பத்தில் இரண்டு பேர் மூன்று பேர் அப்பா சம்பாதித்தது போய் மகன்களோ மகள்களோ சேர்ந்து சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் பலரது குடும்பத்தில் இனி வரக்கூடிய காலங்களில் உருவாகும். அதனால் குடும்பத்தில் செல்வமும் செல்வாக்கும் உயரும். உங்களுடைய செல்வா உங்களுடைய சொல்லுக்கு ஒரு செல்வாக்கு இனி வரக்கூடிய காலங்களில் உருவாகும். ராகு இருந்தாலே சொல்லின் வல்லவராக இருப்பார்கள். அதுவும் குரு பார்வை என்பதால் பெரிய அளவிலே கை கொடுக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வா வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். பணம் பெரிய அளவிலே பலருக்கு புரளக்கூடிய சந்தர்ப்பங்களும் உருவாகலாம். சொந்த ஜாதகத்தில் தசாபுதி சாதகமாக இருந்தால் ரெண்டா ரெண்டிலே இருக்கக்கூடிய ராகுவை குரு பகவான் பார்வை செய்தால் பெரிய அளவிலே இருக்கும். இருந்தாலும் அவர் விரையாதிபதி என்பதால் வரவுக்கு மீறிய செலவுகளும் ஒரு பக்கம் இருக்கும். செலவு விஷயத்தில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் வரவுக்கு மீறிய செலவுகள் வரும். இளைய சகோதரர் சகோதரர் மூலமாகவும் பலருக்கு செலவுகள் வரலாம். அது சுப விரயங்களாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு வீண் விரய செலவுகளாகவும் இருக்கலாம் என்பதையும் நினைவில் கொள்க. ஆனால் குடும்ப இரண்டாம் வீட்டை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தனவரமும் இருக்கும். உங்கள் சொல்லுக்கு ஒரு செல்வாக்கு உருவாவதோடு நீங்கள் சொன்னாலே போதும் என்கின்ற அளவுக்கு பலருடைய செல்வாக்கு உயரலாம். நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணாலே அவர்கள் செய்து கொடுக்கின்றார்கள். அவர்கள் அங்கே உங்களுடைய ஃபோனுக்கு உங்களுடைய சொல்லுக்கு அவ்வளவு மரியாதை இருக்கிறது என்று நீங்கள் சார்ந்திருக்கின்ற சார்ந்திருக்கின்ற துறையிலோ அந்த சமுதாயத்திலோ ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் உங்கள் செல்வாக்கு இனி வரக்கூடிய மாதங்களில் பெரிய அளவிலே கை கொடுக்கும் என்பது நீங்கள் தெளிவாக நினைவில் வைத்துக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் குரு பகவான். அவர் ஆறிலே இருக்கின்றார். மூன்றிலே உங்கள் ராசிநாதன் இருப்பதினாலும் ஆறாம் தேதிக்கு பிறகு எட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்ப்பதனால் மூன்றாம் வீடு வலிமையடைகின்றது. அதே வேளையில் உங்களுடைய தைரியமும் வீரியத்திற்கும் குறை இருக்காது. இளைய சகோதர சகோதரியின் மூலமாக தேவையற்ற ஒரு சிலருக்கு வீண் விரோதங்கள் வரலாம் அல்லது விரைய செலவுகள் வரலாம். ஒரு சிலருக்கு இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக வைத்திய செலவுகள் வரலாம் என்பதை நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். காரணம், மூன்றில் இருக்கக்கூடிய சனி பகவானை எட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை மூன்றாம் வீட்டு அதிபதி மூன்றாம் வீட்டிற்கும் மூன்றில் இருக்கக்கூடிய சனிக்கும் கிடைக்கக்கூடிய பலன்கள் அது அதுவாகத்தான் இருக்கும். அப்படித்தான் அமையும். அதை தவிர்த்து பார்த்தால் அதை அந்த இளைய சகோதரன் மூலம் ஏற்படக்கூடிய வீண் விரயமோ அல்லது சுப விரயமோ அதை தவிர்த்து பார்த்தால் உங்கள் தைரியத்திற்கு எந்த விதமான குறையும் இருக்காது. முதலில் சொன்னது போல மூன்றாம் வீடு பயணத்தை குறிக்கக்கூடிய வீடு. பயணங்கள் ஏற்படும். அது பயனுள்ள பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் வெளியூர் பயணங்களாகவும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணங்களாகவும் அமையும். விஐபிகளுடைய தொடர்பு கிடைக்கும். புதிய நண்பர்களுடைய வருகை கிடைக்கும். ஆக உங்களுடைய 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 முழு முயற்சியின் மூலமாக கடந்த காலத்தில் தங்கு தடைப்பட்ட அத்தனை காரியங்கள் காரியங்களும் இனி வரக்கூடிய காலத்தில் மிக அற்புதமான முறையில் வெற்றியை தேடித்தரும். சகோதர வகையில் மட்டும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே ஆறு நாட்கள் ஏழிலே நீசமடைந்து பிறகு எட் ஆறாம் தேதிக்கு பிறகு நீசம் தெளிந்து எட்டிலே சிம்மத்தின் வீட்டிலே அவர் நட்பு நிலையை அடைகின்றார். ஐந்து பத்து கூடிய சுக்கிர பகவான் நாளிலே இருப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வகையிலும் தாய் வகையிலும் உங்களுக்கு அற்புதமான சுபவீரியங்கள் ஏற்படும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் ஏற்படலாம். தாயினுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறலாம். நாலாம் வீட்டு அதிபதி பூமிக்காரன் என்பதால் அவர் நாளுக்கு நாளுக்கு ஐந்திலே இருக்கின்ற காரணத்தினால் நாலாம் வீட்டின் பூ வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு லாபத்தையும் யோகத்தையும் கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு இடப்பெயர்ச்சிகளும் ஏற்படலாம். அது குடியிருப்பு மாற்றங்களோ அலுவலக மாற்றங்களாகவும் இருக்கலாம். ப பலர் பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். ஆ பெண்களுக்கு தாயின் மூலமாக ஒரு சில நன்மைகளும் தாய் வீட்டு சீதனங்களாக பலருக்கு சொத்துக்களோ பணங்களோ நகைகளோ கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு என்பது தெளிவு. படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான முறையில் சாதனை படைப்பார்கள். விரும்பிய கல்வி கட்டாயம் கிடைக்கும் என்பதும் உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சுக்கிர பகவான். ஐந்திலே ஆரம்பத்திலே சூரியனும் புதனும் இருக்கின்றார்கள். ஐந்தாம் வீட்டு அதிபதி தன் வீட்டிற்கு பன்னெண்டிலே இருக்கின்ற காரணத்தினால் இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக பிள்ளைகள் மூலமாக சுபவீரங்கள் ஏற்படும். அது இளையவர்களாக இருந்தால் இந்த காலத்தில், அதுவும் குறிப்பாக இப்பொழுதுதான் கல்வியும் பள்ளியும் திறந்திருக்கின்றார்கள், கல்வி செலவுகள் உண்டாகும். அதனால் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். அது சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். வாலிப வயதாக இருந்தால் திருமணமும் குழந்தை பாக்கியம், வெளியூர் செல்வது, வெளிநாடு சென்றது போன்றவற்றைக்கெல்லாம் நிச்சயமாக சுபவிரயங்களாகும். அதற்கு அடிப்படை காரணம் தான் வீட்டிற்கு அவர் பன்னெண்டிலே இருப்பதே அது ஒரு முக்கியமான காரணம். பதினைந்தாம் தேதி வரை எட்டுக்குடிய சூரியனும் ஆரம்பத்திலே ஆறுக்குடிய புதனும் சேர்ந்து ஐந்தில் இருப்பதும் மற்றொரு காரணம் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம்.
எது எப்படியோ ஐந்தாம் வீட்டின் மூலமாக ஒரு சில சுப விரயங்களை இந்த மாதம் மகர ராசிக்காரருக்கு ஏற்படுவது நிச்சயமான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே ஐந்திலும் பிறகும் அவர் ஆறிலே இருக்கின்றார். குரு சூரியனுடன் சேர்ந்திருப்பதால் இது ஒரு விபரீத ராஜயோகம். ஆறு கூடியவர், எட்டு கூடியவர், பன்னெண்டு கூடியவர் சேர்ந்து ஆறிலே இருப்பதினாலும் அவர்கள் அனைவரும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் ஒரு சிலருக்கு எதிர்பாராத விபரீத ராஜயோகம் ஏற்படலாம். அது எதிர்பாராத விபரீத ராஜயோகம் என்றாலே நீங்கள் ஒன்று நினைத்திருப்பீர்கள், அங்கு நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பணமோ பேரோ புகழோ பதவியோ ஒரு சிலருக்கு எதிர் அதுதான் எதிர்பாராத ராஜயோகம் என்பது. அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவர்கள் ஏதோ ஒரு இடத்தில் சேர்ந்தால் வரக்கூடியது. அப்படிப்பட்ட கோச்சார கிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு உள்ளது. சொந்த ஜாதகத்தில் அப்படிப்பட்ட அமைப்பிருந்து அதற்குண்டான தசாபுத்திகள் நடந்தால் இந்த எதிர்பாராத விபரீத ராஜயோகம் உங்களுக்கும் பலருக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். மகர ராசிக்கு ஏழு கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ஆறு நாட்கள் மட்டும் நாலு பதினொன்று கூடிய செவ்வாய் நீசமாக இருப்பார். அவர் நாள் கிரகம் என்பதால் ஏழை வைத்து பார்க்கும்போது மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்கும். ஆனாலும் கணவனுக்குள்ளோ மனைவிக்குள்ளோ ஒரு சில சுப விரய செலவுகள் வரும். ஏதோ ஒரு பயணங்களும் வரும். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் இந்த மாதம் திருமண முயற்சியும் வெற்றியாகும். அதற்கு அடிப்படை காரணம் குரு பன்னெண்டிலே இருந்தாலும் ரெண்டாம் வீட்டை பார்ப்பதும் களத்திரக்காரன் சுக்கிரன் நாளிலே இருப்பதும் அதற்கு காரணமாக அமையும். மகர ராசிக்கு எட்டுக்குடையவர் சூரிய பகவான். எட்டிலே கேது இருக்கிறது. ஆறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் அங்கு வந்தடையும். எட்டாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்தில் ஐந்திலும் பிறகும் அவர் ஆறிலும் மறைவார். எட்டாம் வீட்டு அதிபதி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மறைவதாலும் சரி, ஆரம்பத்தில் அவர் ஐந்திலே இருந்தாலும் சரி, எட்டாம் வீட்டின் மூலமாக கேடுகெடுதிகளோ சங்கடங்களோ வம்பு வழக்கு விபத்துக்கள் போன்ற எட்டாம் வீட்டு கெடுபலங்கள் கூடுமான அளவுக்கு உங்களை பாதிக்காது என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் புதனாகின்றார். மூணில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை ஒன்பதுக்கு கிடைக்கிறது. ஆனால் ஒன்பதா ஒன்பதாம் வீட்டு அதிபதியான புதன் பகவான் ஆரம்பத்தில் ஐந்திலும் பிறகும் அவர் ஆறிலே மறைந்தாலும் அங்கு குருவுடன் சேர்க்கை இருப்பதினாலும் தான் வீட்டிற்கு அவர் பத்திலே இருப்பதினால் பாக்கியங்கள் கூடும். காரணம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பிதிர்காரகன் சூரியனும் குருவும் சேர்ந்து புதனும் இருப்பதினால் தந்தையாலும் தந்தை உருளாலும் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். இருந்தாலும் தந்தை வகையில் ஒரு சில சுபவீரியங்களும் ஏற்படும். ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். பிதிர்ராஜ சொத்துக்கள் கிடைப்பதற்கு கூடுதலாக வாய்ப்பு உள்ளது. பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பட்டம் பதவிகள் பயணங்கள் பய பட்டம் பதவிகள் வரலாம். ஒரு சிலருக்கு பயணங்களும் வரலாம். அந்த பயணங்களால் மூலமாக மிக பெரிய ஆதாயங்களும் வருவதற்கு ஒன்பதாம் வீடு சாதகமாக உள்ளது என்பதே இந்த மாதத்தின் பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சுக்கிரனாகின்றார். அவர் நான்கிலிருந்து நேரடியாக தான் வீட்டை பார்க்கின்றார். ஆறில் இருக்கக்கூடிய குருபகவானும் பத்தாம் வீட்டை பார்ப்பதால் பணியில் இருப்பவர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் ஏற்றமான மாற்றமாக இருக்கும். பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சம்பந்தப்படுவதால் நிச்சயமாக அதிகமான அலைச்சலும் பயணங்களும் உண்டாகும். உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். ஆனால் பத்தாம் வீடு வலிமையடைவதால் தொழிலதிபர்களுக்கு ஏற்றமான முன்னேற்றமான மாதமாகும். பெரிய தொழில் வளர்ச்சியும் பண வளர்ச்சியை நோக்கி செல்லும். பதவியில் அரசாங்க பணியாரும் தனியார் பணியார் பணியாக இருந்தாலும் அவர்களுக்கு பதவி உயர்வுகள் பலருக்கு வரலாம். ஒரு சிலருக்கு இடமாற்றங்களும் வரலாம். ஆக பத்தாம் வீட்டின் மூலமாக நல்லதே நடக்கும் என்பது இந்த மாதத்தினுடைய பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடிய செவ்வாய்.
அவர் ஆரம்பத்திலே ஏழிலே இருக்க இருக்கின்றார். பிறகு அவர் எட்டிலே ஆறாம் தேதிக்கு பிறகு எட்டிலே மாறி தன்னுடைய நாலாம் பார்வையாக பதினோராம் வீட்டை பார்க்கின்றார். மூத்த சகோதர சகோதரிகள் வகையில் ஒரு சில நன்மைகளும் ஆதாயங்களும் உண்டு. இருந்தாலும் மூத்த சகோ பதினோராம் வீட்டின் மூலமாக சுபவீரிய செலவுகள் மூத்த சகோதர சகோதரி வகையில் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. நீங்கள் விட்டு கொடுத்து சென்றால் பிரச்சனை இருக்காது. ஆனால் தான் வீட்டை தானே பார்க்கின்ற காரணத்தினாலும் ஆரம்பத்திலே சூரியனும் புதனும் பார்க்கின்ற காரணத்தினால் பதினோராம் வீட்டின் மூலமாக ஒரு சில லாபங்களோ தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றமும் லாபங்களும் கிடைப்பதற்கு கூடுதலாகிய வாய்ப்புகள் உள்ளன. மகர ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் பன்னெண்டிலிருந்து நேரடியாக தான் வீட்டை பார்ப்பதால் இயற்கை சுபரான அவர் பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் பிள்ளைகள் வகையிலும் ஆன்மீக சம்பந்தமான சுபவீரியங்கள் ஆகுமே தவிர தேவையற்ற வீண் வீரிய செலவுகள் பன்னெண்டாம் வீட்டின் மூலமாக ஆகாது. கூடுமான அளவுக்கு ஆன்மீக செலவுகளும் பிள்ளைகளுக்கு உண்டான செலவுகளும் ஆகும். அது சுபவீரிய செலவுகளாக கூடுமான அளவுக்கு இருக்கும் என்பதே உண்மையாகும். ஆக மகர ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு சிறு சிறு சலசலப்பும் சங்கடங்கள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்பில்லாமல் வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் கட்டாயம் போகும் என்பது இந்த மாதத்து பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். வீட்டின் அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். கந்தசஷ்டி கவசமும் லட்சுமி நரசிம்மனுடைய தரிசனமும் துர்க்கையம்மனுடைய வழிபாடும் கைமேல் பலன்களை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் அந்த தெய்வ திருவுருவ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றலாம். முடிந்தவரை கந்தசஷ்டி கவசமும் பாராயணம் செய்தால் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மணலில் மண்ணாலான அகலில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் நல்ல பலன்களை கட்டாயம் காணலாம் என்பது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் சனி பயிற்சி பலனை விட்டிருக்கின்றோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.